இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: நூற்றுவர் தலைவரின் பையன் நலமடைதல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு எட்டு, இறை சொற்றொடர்கள் ஐந்து முதல் பதிமூன்று முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மத்தேயு மற்றும் லூக்கா ஆகிய இரு நற்செய்திகளிலும் சொல்லப்பட்டுள்ள வல்ல செயலாக நூற்றுவர் தலைவரின் பையன் அல்லது பணியாளரை இயேசு நலமாக்கிய நிகழ்வு இடம்பெறுகிறது. யார் இந்த நூற்றுவர் தலைவர்? ரோமை படையில் நூற்றுவர் தலைவர் என்பவர்கள் சாதாரண படை வீரர்களாக இருந்து ரோமை பேரரசில் உயர்ந்ததொரு நம்பிக்கையை உருவாக்கி படிப்படியாக பதவியில் உயர்ந்து நிற்பவர்கள். கட்டுப்பாடு, கடின உழைப்பு, கண்டிப்பு, உரோமை பேரரசிடும் கட்டளைகளை நிறைவேற்றுவது என உரோமை பேரரசுக்காக தங்கள் உயிரையும் பணையம் வைத்து போர் புரிபவர்கள். புதிய ஏற்பாட்டில் நாம் நான்கு நூற்றுவர் தலைவர்களை சந்திக்கிறோம். இவர்கள் நான்கு பேரும் விதிவிலக்குரியவர்கள். ஒன்று, இந்த வல்ல செயலில் நாம் பார்க்கின்ற நூற்றுவர் தலைவர். இரண்டு, இயேசு சிலுவையில் உயிரிடும் போது நிகழ்ந்த இயற்கை மாற்றத்தை கண்டு இயேசுவை இவர் உண்மையாகவே நேர்மையாளர், இம்மனித உண்மையாகவே இறைமகன் என்று அறிக்கையிட்ட நூற்றுவர் தலைவர். மூன்று, பவுலை காவல் காக்க நியமிக்கப்பட்டு மனித நேயத்தோடு அவரை நடத்திய யூலியு எனும் நூற்றுவர் தலைவர். நான்கு, தம்முடைய மகன் நலமாவதற்காக இயேசுவிடம் வேண்டிக் கொண்ட அரசு அலுவலர். இந்த வல்ல செயலில் குறிப்பிடப்படுகின்ற நூற்றுவர் தலைவர் என்பவர் நூறு ரோமை படை வீரர்களுக்கு தலைவர், ஒரு யூதரல்லாத பிற இனத்தார், நோயிற்ற தம் மகனுக்காக உதவி கேட்டு வருபவர். தான் ஒரு ரோமையராக இருந்தாலும் யூத மக்களிடம் அன்பு காட்டியவர். இவர்களுக்கென ஒரு தொழுகை கூடமும் கட்டி கொடுத்து அவர்களின் மதிப்பை பெற்றிருந்தவர். இயேசுவை நேரடியாக சந்திக்காமலேயே அவர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்தார் நூற்று தலைவர். அவர் நம்பிக்கை இயேசு மனதார பாராட்டுகிறார். இவ்வாறு ஒருவர் ஒருவரை சந்திக்காமலேயே அங்கே இயேசு வல்லமை வெளிப்படுகிறது. ஒருவரை ஒருவர் நேருக்கு நேர் சந்திக்காத வேளையிலும் நூற்றுவர் தலைவரின் சொற்களுக்கு மதிப்பு கொடுத்து இயேசு ஆற்றிய இந்த வல்ல செயல் நமக்கு வியப்பை தருகிறது. நூற்றுவர் தலைவர் பெரும் அதிகாரம் கொண்டிருந்த போதிலும் தன்னை விட உயரிய அதிகாரம் இயேசு உண்டு என்பதை முதலில் உணர்கிறார்.
மெசியா பற்றிய அறிவு யூதர்கள் தெரிந்து வைத்த அளவுக்கு நூற்றுவர் தலைவருக்கு இல்லாமல் இருந்தாலும் அவரை கடவுளிடமிருந்து வந்த ஒரு மனிதராக, வாழ்வுக்கும் சாவுக்கும் மேல் அதிகாரம் கொண்ட ஒருவராக அவரை பார்த்திருக்க வேண்டும். ரோமை படையில் இருப்பவருக்கு இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை உள்ளது வியப்பானதே. பிற இனத்தாராகிய தாம் இயேசுவின் அருகில் சென்றாலோ அவர் தமது வீட்டுக்கு வந்தாலோ அவர் தீட்டுப்பட்டு விடுவாரோ என்றெண்ணி யூத நண்பரை இயேசுவிடம் அனுப்புகிறார். தமது வீட்டுக்குள் இயேசு அடியெடுத்து வைக்க தாம் தகுதியற்றவன் என உணர்ந்து அவருடைய நலமளிக்கும் ஒரு வார்த்தைக்காக ஏங்கி நிற்கிறார். இஸ்ரேலிடத்திலும் இத்தகைய நம்பிக்கை நான் கண்டதில்லை என்று இயேசுவை வியக்கும் அளவுக்கு இவரது நம்பிக்கை அமைந்திருந்தது. நம்பிக்கையின் உச்சமாக இவர் வெளிப்படுத்திய வார்த்தை தானே. ஒவ்வொரு நாள் நடைபெறும் திருப்பலியில் நற்கருணை உட்கொள்ளும் முன் நாம் சொல்கின்ற, ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலம் பெறும் என்று அழகியதோர் இறைவேண்டலாக அமைகிறது. நூற்றுவர் தலைவரின் வார்த்தையில் ஒரு அடிப்படை உண்மை ஒளிந்திருக்கிறது. அவர் தன்னை தகுதியற்றவன் என்று சொல்கிறார். தன்னை தகுதியற்றவன் என்று சுட்டி கொண்டவரை தகுதியுள்ளவனாக்குகிறார் கடவுள். இறைவாக்கினர்களின் அழைப்பிலும் இந்த உண்மையைத்தானே பார்க்க முடிகிறது. ஆண்டவர் முன்னிலையில் தங்கள் தகுதியற்ற நிலைமையை எடுத்துரைத்த அனைவரும் இறை வல்லமையை பெற்றுக்கொண்டார்கள் என்பது விவிலியம் காட்டும் உண்மை. நம் வாழ்வுக்கு இந்த வல்ல செயலில் வருகின்ற நூற்றுவர் தலைவர் தம் மகனுக்காக இயேசுவிடம் உதவி வேண்டி வந்ததை நாம் சிறப்பு கவனத்துக்கு கொண்டு வருதல் அவசியம். இல்லத்திலோ அலுவலகங்களிலோ நமக்கு கீழ் பணிபுரியும் பணியாளர்களை நாம் அன்பொழுக நடத்த வேண்டும் என்பது இந்நிகழ்வில் சிறப்பிடம் பெறுகிறது. இறைவனை நம்புவோர் வாழ்வு பெறுவர் என்பது நூற்றுவர் தலைவரின் ஆழமான நம்பிக்கையில் உணர முடிகிறது. இறுதியாக மிக முக்கியமாக நம் சிந்தனை இருத்த வேண்டிய நலமான வார்த்தைகள். ஒரு வார்த்தை சொல்லும் என் ஊழியர் நலமடைவா என்று ஒரு வார்த்தைக்காக ஏங்கி நிற்பவர்கள் ஏராளம் பேர். ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும் என்று சொல்வார்கள். நமது வார்த்தைகள் கொல்லுகின்ற வார்த்தைகளா, வெல்லுகின்ற வார்த்தைகளா? சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசு மீது இறைவார்த்தையின் மீதும் உயிருள்ள நம்பிக்கை கொண்டு வாழ்கின்றேனா? இறைவன் தந்த கொடைகளை உள்ளன்போடு பயன்படுத்துகின்றேனா? இறை வார்த்தையால் எனது வாழ்வு நலம் பெற்றுள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசு மீதும் இறை வார்த்தை மீதும் உயிருள்ள நம்பிக்கை கொண்டு வாழவும், நீர் தந்த கொடைகளை உள்ளன்போடு பயன்படுத்தவும், இறை வார்த்தையால் எங்களது வாழ்வு நலம் பெறவும் வரம் தாரும். ஆமேன்.